ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பாறை மீன் குழம்பை ரொம்பவே டேஸ்டியாக எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கும்போது மீன் உடஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனோட தலையெல்லாம் போட்டு வைக்கும்போது ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகி குழம்பே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். பட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் சூப்பராக எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 4 ஸ்பூன் முழு மல்லி நான் ஆட் பண்ணுறேன். ஒருவேளை உங்ககிட்ட இந்த மல்லி இல்லை அப்படின்னா நீங்கள் பவுடர் வந்துட்டு குழம்பு செய்யும்போது நம்ம குழம்பு தாளிப்போம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட முழு மல்லி இருக்கிறனால நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மல்லியை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக ஒரு 3 கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா நான் காஷ்மீரி மிளகா ஒரு 6 மிளகாவை இதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா நார்மல் மிளகாவே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மிளகாவே இதில் ஆட் பண்ணலாம். காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணும்போது குழம்போட அந்த கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது இதை எல்லாமே வந்துட்டு நல்லா வறுபடணும். அந்த வறுபட்ட அந்த ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். ஆனால் கருக விட்டுறக்கூடாது. கருகுச்சு அப்படின்னா குழம்பு வந்து ஒரு மாதிரி கசப்படிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கருகாமல் பட் வந்து நல்லா அந்த ஒரு ஸ்மெல் வர வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். இப்போது நம்ம வறுத்த இந்த மசாலாவை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்து இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். மீன் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். 3 கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டை 2ஆக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை 2ஆக கட் பண்ணிட்டு அதையும் இதோட சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நான் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காரத்துக்கு கொஞ்சம் காரமான அந்த மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மிளகு காஷ்மீரி மிளகாலாம் ஆட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் காஷ்மீரி மிளகால அந்த அளவுக்கு காரம் இருக்காது. ஸோ காரமான மிளகா தூளியும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறேன். ஓரளவுக்கு இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை சேர்த்திட்டு லைட்டாக அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு கிளறு கிளறிக்கலாம். அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து ஒரு 6 தக்காளியை நான் பேஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்திக்கோங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா திக்காக இருந்தால் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த தக்காளியோட ஒரு 1/4 மூடியோ இல்லை அரை மூடி தேங்காவை சேர்த்திட்டு அரைச்சி ஆட் பண்ணிட்டீங்கன்னா அந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். இல்லை லைட்டாக இந்த ஒரு தண்ணி மாதிரி இருந்தால் தான் சிலருக்கு வந்துட்டு மீன் குழம்பு பிடிக்கும். அப்படி இருக்கிறவங்க தேங்காய் வந்துட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. குழம்பு பார்த்திங்கன்னா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததும் இதில் நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்துட்டு தண்ணியில் கரைச்சிட்டு அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு உப்பை சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா இந்த மாதிரி கொதிக்கிற சமயத்தில் இதில் மீன் துண்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பீஸ், அதுக்கப்புறமா அந்த மீனோட தலை, இது எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நறுக்கின மல்லித்தலையை மேலாக தூவிட்டு லைட்டாக ஒரு குலுக்கு குலுக்கிட்டு கேஸை நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மேலே மூடி போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி மீன் சேர்த்திட்டு உடனே மூடி போட்டு முடிஞ்சால் அதுக்கு மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த மீன் வேகும். இந்த மாதிரி வேகும்போது நமக்கு மீன் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு கூட உடையாது. அப்படியே நம்ம சேர்க்குற அந்த மீன் வந்துட்டு குழையாமல் முழுசாக இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மேபி நீங்கள் மதியானம் செஞ்சுட்டு நைட்டுக்கு சூடு பண்ணாலுமே பார்த்தீங்கன்னா மீன் வந்து உடையாது. ஸோ இந்த மாதிரி மல்லித்தலை தூவின உடனே வந்து மூடி போட்டுட்டு கேஸை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு மூடியை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான பாறை மீன் குழம்பு ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.